காரணம் யாரு? நீ இருநூறு ரூபாயும் முன்னூறு ரூபாயும் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு நீ ஓட்டு போட்ட அவ்வளவு நிலைதான். இன்னைக்கு எப்படி ஆகி போச்சு தமிழ்நாடுல? இங்க பாரு, ஒரு நூறு நூத்தி ஐம்பது மக்கள் நின்றுகிட்டு எங்களுக்கெல்லாம் ஆசை பாசை இல்லையா, எங்களுக்கு வேலை வெட்டியே இல்லையா? ஏன் நான் இங்கெல்லாம் நல்லா இருக்கணும்ன்றதான் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி கே சி திருமாவளவன் தலைமையில மிக பிரமாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறது. அன்னைக்கெல்லாம் ஓட்டு கேட்டு வரும்போது எங்க ஐயா முத்துராமையா தேவரோ காமராஜர் நாடாரோ ஓட்டு கேட்டு வரும்போது என்ன செய்வாங்க? ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து காசு கொடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு? ஓட்டு கேட்க போனோம்னா எங்க வீட்டுல பத்து ஓட்டு இருக்கு, நீ எவ்வளவு காசு தரேன்னு சொல்லி கேட்கிறேன். அப்ப அப்ப இவ்வளவு எவ்வளவு ஆச்சு? அப்ப எவ்வளவு ஆச்சு? ஒரு கேவலமாக நீங்க இப்போ வாங்கின இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய்க்காக என்ன ஆகி போயிருச்சு? கரண்ட் பில்லுன்றது உச்சத்துக்கே போயிருச்சு. கரண்ட் தொட்டதை முதல்ல சாக்கடிக்கும். ஆனா இப்ப என்ன ஆச்சு? கரண்ட்னு சொன்னா சாக்கடிக்கக்கூடிய ஒரு அவல நிலைய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாடல் அரசு மூன்றாண்டு காலனிய சாதனை இதுதான். மக்கள் எல்லாம் நீ புரிஞ்சுக்கோ. நீ இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் வச்சு என்ன செய்ய போற? ஒண்ணுமே செய்ய முடியாது. வீட்டுக்கு இருநூறு ரூபாய் நீங்க மூணு பிள்ளை தான் இருக்கும். அன்னைக்கு என்ன சொன்னாங்க? கல்யாணம் முடிச்சு பொண்ணு மாப்பிள்ளை காலில் விழுந்தா பதினாறு பத்து பெருவாழ் வாழ்கன்ட்ட. அப்புறம் என்ன சொன்ன? நாமே நம்ம நாம இருவர் நமக்கு இருவர். அப்புறம் நாம் ஒருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர். அப்புறம் நாமே குழந்தை நம்மளுக்கு ஏன் குழந்தைன்னு சொன்ன. இப்ப என்ன போச்சு? அக்கா வர பக்கத்துல நிக்கிறாங்க, கோச்சுக்கிறாங்க. இப்ப பார்த்தா பக்கத்து பக்கத்துல ஆஸ்பத்திரி நிறைய கொண்டு வந்துட்டியா, யூடியூப் பேபி யூடியூப் பேபி யூடியூப்னு கொண்டு வந்துட்டியா. அப்படிதான் ஆகி போயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆகுது? இதோட அவல நிலை, வீட்டுக்கு மூணு பேர் இருக்கான். வீட்டுக்கு மூணு பேர் இருந்தா என்ன ஆகி போயிடுச்சு? ஒரு ஓட்டுக்கு ஐநூறு ரூபா, மூணு ஓட்டுக்கு என்னாச்சு? ஆயிரத்தி ஐநூறு ரூபா. ஆயிரத்தி ஐநூறு ரூபா என்ன செய்யலாம் அன்னைக்கு? ஆயிரத்தி ஐநூறு ஆகி போயிடுச்சு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன செய்யலாம்? ஒரு கிலோ கறி வாங்கி பிரியாணி கூட திண்டு சாப்பிட முடியாது. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு நீ பண்ணக்கூடிய ஒரு அவல நிலை என்ன? இது என்ன?
அதுல என்ன ஆகுது? கரண்ட் பில்லு கரண்ட் பில்லு கூடிக்கிட்டு இருக்கு. மதிய நேரத்தில் அவன் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வெந்து நொந்து நூலா போய் இந்த ஆட்டோ டிரைவர்னா இருக்காங்க. அதை ஓட்டும் போதுதான் தெரியும், குண்டி சீட்டு சீட்டு சுடும். அதோட பொண்டாட்டிக்கு காசு கொடுக்கணும், தவணை கட்டணும், சேமம் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், கேபிள் கட்டணும், சிலிண்டர் வாங்கணும். இப்படி எல்லாம் ஒரு அவல நிலையில ஆட்டோ டிரைவர் என்ன செய்யறாங்க? எவன் உயிர் எங்கிட்டு போயிட்டு போகுதுன்னு சொல்லி சேர் ஆட்டோ போறான். எவனை ஏத்தி விட கொள்றது, திரும்புறதே கிடையாது, திரும்பி பாக்குறதும் கிடையாது. ஏன் தெரியுமா? அவனுடைய வறுமை. ஏன்னா அவனுடைய வறுமை அப்படி உயிரை உயிரை பணைய வச்சு இன்னைக்கு தொழில் பண்ணிட்டு இருக்கான். அப்ப பேச அப்ப இவ்வளவு பெரிய அவ்வளவு சொல்ல சூழ்நிலையில இது என்ன சரியா நைட்டு அசந்து தூங்கும் போது கரண்ட கட்டு பண்ணி பண்ணிடுறியா? அப்ப இது யார்கிட்ட நாங்க போய் கேட்கறது? அதனால தான் சொல்றோம், இந்த தமிழக அரசு மக்களுடைய அக்கறை உள்ள அரசாக நீ இருக்கும்னா கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, எத்தனை மதிமுக, மானங்கட்ட மதிமுக, இந்த கட்சியெல்லாம் சேர்ந்து வீதிக்கு வா, வீதிக்கு வந்து போராட்ட களத்தில் இல்லை. இதெல்லாம் யார் வந்து நிக்கிறா? இங்க நிக்கிறவங்க கூட அன்றாடு காட்சிகள், எவன் பணக்காரன் கிடையாது. ஏன்னா இப்ப முந்தானத்து ஒரு அம்மா யூடியூப்ல வந்திருக்கு, வாட்ஸ்அப் பேஸ்புக்ல நம்ம போட்டுட்டு இருக்காங்க. ஒரு வீட்டுல எட்டு வீடா, எட்டு வீடுல ஒரு வீட்டுக்கு போன வருஷத்துக்கு முந்தின மாசம் அந்த மாதிரி நூத்தி முப்பது ரூபாய் கரண்ட் பில்லு, ரெண்டாவது மாசம் நானூறு ரூபா, இப்ப பார்த்தா பதினெட்டாயிரம் ரூபாய் வந்திருக்கும் ஒரு வீட்டுக்கு கரண்ட் பில்லு. அந்த அம்மா போய் சொல்லுது, என்னடா பதினெட்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு கேட்குது, என்னடா அந்த வீட்டுல அந்த அம்மா என்ன வச்சிருக்கு, ஒரு டிவி, ஒரு லைட்டு, ஒரு ஃபேன் தான் இருக்கு அந்த வீட்டுல. அந்த அம்மாட்ட மிக்சி கூட கிடையாதான். கரண்ட் பில்லு இவ்வளவு ஆயிடுச்சு என்னன்னு போய் கேட்டு போய் மாநகராட்சியிலோட ஆணையாளர்கிட்ட சொன்னா அதெல்லாம் தெரியாம கம்ப்யூட்டர்ல பணத்தை கட்டி ஆகணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த வீட்டுக்காரமா என்ன சொல்லுது, ஓனரமா கட்டணும் என்ற இந்த அவல நிலை மாற வேண்டும் என்றால் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி ஓட சேர்ந்து போராட்ட களத்தில் போர்க்களமா நிற்க வேண்டும் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த தென்னிந்திய பார்வர்ட் கட்சியுடைய நிறுவன தலைவர் அருமையனன் கே சி திருமாறன்ஜி அவர்களுக்கும், இங்கு வருகை தந்துள்ள எங்களுடைய தலைவர்களில் ஒருவரான அருமையனன் சபரிஸ் அவர்களுக்கும், என் தொப்புள் கொடி உறவான அருமை தம்பி பிரதீப் அவர்களுக்கும் மனமார நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மதுரை மாநகர் கோஷத்தை பெற்றுவார். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, மின்சார கட்டணத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, அமல்படுத்து, அமல்படுத்து, மாதம் மின் கட்டணத்தை அமல்படுத்து அமல்படுத்து. குறைத்து விடு, குறைத்து விடு, மின் கட்டணத்தை குறைத்து விடு. அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. திறந்துவிடு, திறந்துவிடு, மூடி இருக்க மின்சார ஆலைகளை திறந்துவிடு. வழங்கிடு, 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 மின் சோலார் மின்சாரத்தை வழங்கிடு. குறைத்திடு, குறைத்திடு, சொத்து வரியை குறைத்திடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தினந்தோறும் நடைபெறும் கொலை கொள்ளைகள் நிறுத்திவிடு, நிறுத்திடு, நிறுத்திடு. தினந்தோறும் நடைபெறும் கொலை கொள்ளைகளை நிறுத்திவிடு. கடந்த மூணு வருஷம் மூன்று வருஷமா பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி. அது திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, திறனற்ற ஆட்சி, திறமையற்ற ஆட்சி, வேண்டாத ஆட்சி, வெறுப்பான ஆட்சி, ஏழை மக்களை புல்லா கொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஆட்சி. எல்லாம் சொல்றாங்க மக்கள் வாழ முடியல, மக்கள் வாழ முடியல. உண்மைக்குமே ஸ்டாலினுடைய ஆட்சியில மக்கள் வாழ்றாங்க. யாரு? அவருடைய மக்கள். இன்ப நிதி, உதயநிதி, தயாநிதி, இந்த நிதிகள் நிதிகளோட நல்லா வாழ்றாங்க. இப்ப சமீபத்தில் ஒரு பாட்டு பார்த்தேன். என்ன பாட்டான்? நித்தம் நித்தம் அருவா வெட்டு, அறிவிக்கப்படாத மின்சார வெட்டு, பட்ட பகலில் பாலியல் தொல்லை நடக்குதையா, பச்சை பிள்ளைக்கு கூட இங்க பாலியல் தொல்லை நடக்குதையா, பொம்பளைக்கு சங்கிலி பறிப்பு, ஆம்பளைக்கு கழுத்தரிப்பு. இப்படி நம்ம ஐயா ஸ்டாலினை பத்தி ஒரு கவிஞர் மிக அழகா வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு பாட்டு எழுதி போட்டிருந்தாப்ல. ஒரு நிம்மதியா நடக்க முடியல. பத்து மணிக்கு மேல ஆம்பளை ஒம்பளை யாரும் வெளியே போக முடியல. கஞ்சா போத, சாராய போத, கள்ளச்சாராயம், கமிஷன், கரப்ஷன், இது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நல்லபடியா நடந்துக்கு இருக்கு. வேற எதுவுமே கிடையாது. தடை செய்யறோம். எதை தடை செய்யறீங்க? கலர் பஞ்சு மிட்டாயை தடை செய்யறோம். தடை செஞ்சுட்டு கள்ளச்சாராயம் அமோகமா விற்கலாம். கணேஷ் கோயில தடை செஞ்சிருவோம். அது போல பீடி தடை செஞ்சு இதெல்லாம் செஞ்சிருவோம். இந்த மாதிரி எதையாவது ஏட்டி போட்டியா எங்களுக்கு என்ன கமிஷன் கிடைக்கும், அந்த கமிஷன் கிடைச்சா நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எப்படி வேணாலும் செஞ்சுக்கோ. கமிஷன் கிடைக்காத எதையுமே நாங்க தடை செஞ்சிருவோம். மக்களுக்கு விரோதமா இருக்க என்ன வேணாலும் செய்யலாம். மண் அள்ளியா அள்ளிக்கோ, கல் அள்ளியா அள்ளிக்கோ, எது வேணாலும் செஞ்சுக்கோ. எங்களுக்கு தேவை கமிஷன், கரப்ஷன், அவ்வளவுதான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில, அம்மாவோட ஆட்சியில எவ்வளவு சீரும் சிறப்புமா இருந்த போலீஸ்காரங்க இன்னைக்கு என்ன செய்யறாங்க? எந்த ஒரு வழக்கும் போட முடியல. வழக்கு போட்டா வட்டம் வராரு, ஒன்றிய வராரு, மாநிலம் வராரு, மாவட்டம் வராரு, ஆயிரத்தி எட்டு பேர் வந்துடுறாங்க. அப்படின்னு போற என்ன செய்யறாங்க? வேற வழியே கிடையாது. ரோட்ல போற ஹெல்மெட் போ, டூ வீலர்காரன் நிப்பாட்டு, வேற வழி கிடையாது. அவனை தான் பிடிக்கணும். நம்ம என்ன செய்ய காமிக்கணும்? பாவம் அஞ்சுக்கு பத்துக்கு ஆட்டோ ஆட்டோக்காரனை பிடிக்கிறாங்க. அவ்வளவுதான். இதுதான் இதுதான் நம்ம இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, போலீஸ்காரங்க நல்ல முறையில் எல்லாமே செய்வாங்க. செய்யாதவங்களா எல்லா ஆட்சியும் நல்லா தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்களும் சரி, நான் மனோரஞ்சன் மாதிரி நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டுன்ற மாதிரி ஐநூறு ரூபாய்க்கு கூலிக்கு வாங்குற கூலி வேலையை ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு நாற்பதுக்கு நாற்பது போட்டிருக்காங்க. உங்களை நாக்கு தள்ளுற அளவுக்கு இவங்க அடிச்சு உங்க அருணாகயிற வரைக்கும் அவுக்காம விடவே மாட்டாங்க. ஏன்னா இங்க ஒருத்தர் இருக்காரு, ஐயா சூனா வெங்கடேசன், என்ன சூனான்னு தெரியல. அவர் ஏழை வேலைவாசி உயர்வை கண்டிச்சுனா முந்தானே திருப்பரங்குன்றத்துல மத்திய அரசு சட்டம் போட்டுருச்சு. அதனால அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இல்லை கள்ளச்சாராயத்துல அறுபத்தஞ்சு பேருக்கு மேல செத்தாங்க, அதுக்கு பேசுறாண்டா. இல்ல செங்கோல் வச்சிருக்காங்க, இது மத சார்பு. டேய் ரோடு சரியில்லடா, அதை பேசுறா. இல்ல பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துல அது நடக்குது. டேய் கரண்ட் கூட இல்லடா, அதை பத்தி பேசுறா. இல்லங்க நீங்க பாத்தீங்கன்னா bjp உள்ள வந்துரும். எதுக்கெடுத்தாலும் bjp. உண்மைக்குமே இவங்களுக்கு bjp இல்லைன்னா இவங்களுக்கு அரசியலே கிடையாது. உங்களுக்கு என்ன சொன்னாலும் bjp வந்துரும், bjp வந்துரும். ஐயா ஸ்டாலினை இந்து விரோத போக்குல இடியமின் பிரதர் அந்த மாதிரி தான் கோயிலை இடிக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு. என்ன ஆட்சி நடக்குதுங்க? யாருக்காக ஆட்சி நடக்குது? அவங்க மக்களுக்கு அவங்களுக்காக ஆட்சி நடக்குது. லூலு மால் வருது, சின்ன சின்ன இருக்க கரண்ட் கட்டுனால சின்ன சின்ன மிட்டாய் கடை, தேங்காய் மிட்டாய் கம்பெனி, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சின்ன தொழில்களை இன்னைக்கு அடைச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதுல தான் பெரிய பெரிய முதலாளி வருது. இவங்க வந்து ஏகாதிபத்தியத்தையும் முதலாளி தத்துவத்தையும் எடுத்து பேசுறாங்களாம். பெண் அடிமையை பத்தி பேசுறாங்க, பெண் உரிமையை பத்தி பேசுறாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சரி, வானதி ஸ்ரீனிவாசனையும் சரி, பாரதிய ஜனதாவில் இருக்கக்கூடிய அவ்வளவு கேவலமா வந்து விமர்சனம் பண்றாங்க. நாம் தமிழர் காளியம்மாக்கா இந்த மாதிரி ஆட்கள்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இவங்க பெண் உரிமை, பெண் மானிடம் இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. மொத்தத்துல கொள்கையிலும் சரி எதுலையுமே ஒப்பாத ஒப்பற்ற ஒரு ஒவ்வாத ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சி. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சக்கரை ஊர்ல இழுப்பம்பு சக்கரையாண்டு. அந்த மாதிரி ஆளும் பேர் இல்லாதனால இவர் வந்து இப்ப ஆடிக்கிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல annamalai என்ற ஒற்ற மனிதனால், மதுரையில் திருமாறன்ஜி என்ற ஒற்ற மனிதனால் உங்கள் ஆட்டத்தை அனைத்திற்கும் முடிவெட்டப்படும். இந்த பாண்டிக்கு சாட்சியா அண்ணன் மதுரையை பாண்டியனுக்கு காப்பாத்தி வெங்கடேசன்ல இருந்து எல்லாரையும் அடிச்சு விரட்டி மதுரையை கிளீன் மதுரை ஆக்குவாரு. அது மிக விரிவாக நடக்கும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்த அன்னை ராஜாமரன் மற்றும் கூட்டத்துக்கு வந்து கூட்டத்துக்கு சிறப்பான முறையில காவல்துறையினர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறையினருக்கும் தளவள காவல் ஆய்வாளர் மற்றும் துணை ஆய்வாளர், மீடியா நண்பர்கள் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.